இன்னைக்கு வந்து நீங்க எஸ்ஐஆர்ல வந்து என் ஓட்டை தூக்கிடுவாங்க, இப்படி பண்ணிடுவாங்க, அப்படி பண்ணிடுவாங்க, இது பாசிபிலிட்டி இருக்கு, அது பாசிபிலிட்டி எல்லாம் இருக்குன்னு சொல்றாங்க. இந்த எல்லா திருட்டுத்தனங்களுக்கும் யோ நீ இப்படியெல்லாம் திருடலாம், ஒரு ஓட்டை நீ இப்படி திருடலாம், செத்தவனை கூட்டிட்டு வந்து நீ ஓட்டு போட வைக்கலாம், ஒரே வீட்டுல 100 பேர் இருக்க மாதிரி கணக்கு காமிக்கலாம் அப்படின்லாம் இந்த ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் பானை எடுத்தது யார், டீச் பண்ணது யார் அப்படின்னீங்கன்னா அது திமுக. விஜய் வந்து இதெல்லாம் ஃபேஸ் பண்ற அளவுக்கு அவர் வந்து ரொம்ப ஒரு தைரியவானாக இருக்கணும், ஒரு அரசியல் சாணக்கியம் மிக்கவராக இருக்கணும். ஆனா அவர் அப்படி இருக்காரா அப்படிங்கிறது தான் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. ஸோ TVKவுக்கு நாங்கள் ஆப்பு வைக்கிறோம்னு சொல்லிட்டு ஒரு ஜென்ரேஷனுக்கான ஓட்டுரிமையை திமுக இன்னைக்கு மால் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவருக்கு ஸ்பான்சர், இந்த கட்சி நடத்துறதுக்கு ஸ்பான்சர் யார் கொடுப்பா? விஜய்க்கு வந்து கரூர்ல எப்படி அந்த அவரோட ஃபேன் குரூப் இல்லை தொண்டர்கள் அவங்கள அச்சுறுத்துறதுக்காக ஒரு சம்பவம் நடத்தப்பட்டதோ, என்னை பொறுத்தளவு அது நடத்தப்பட்ட சம்பவம். அந்த சம்பவம் எப்படி நடத்தப்பட்டதோ அது ஃபர்ஸ்ட் அடி, சரிங்களா? அதுல அவங்க வந்து தொண்டர்களோ இல்லது விஜயோ பயந்துடுவான்னு நினைச்சாங்க. நீங்க தவெக வளரக்கூடாது அப்படிங்கிறதுல யாருக்கு அதிக மோட்டிவ் இருக்கு? அதிமுகவுக்கு தவெக வளர்ந்தாலும் சரி வளராட்டாலும் சரி எங்களுக்கு அதனால ஒரு பாதிப்பு இல்லை அப்படிங்கிறத நாங்கள் ஸ்ட்ராங்காக நம்புறோம். வேற இடதுசாரிகளோ இல்லை காங்கிரஸோ அவர் மேலே வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா? இல்லை. அப்போ விஜய் அப்படிங்கிறவரு டைரக்ட் கம்ப்யூட்டரா யாருக்கு இருக்கிறாரு அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு உதயநிதிக்கு தான் இருக்கிறாரு. தயவு செய்து நீங்க வந்து கட்சியை வளர்க்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்போ வந்து கட்சியை வளர்க்கணும் அப்படின்னா நீங்க aiadmk மாதிரியான ஒரு வளர்ந்த கட்சியோட சேர்ந்து டிராவல் ஆகுங்க. ஐ மீன் ஒரு கூட்டணிக்கு வந்து நீங்க சேர்ந்து டிராவல் ஆனீங்கன்னா அது உங்களுக்கு சேஃபஸ்ட்டு ஆனா ஒரு ப்ரொசீஜரா இருக்கும் அப்படின்னு நாங்க சொன்னோம்னா கூட்டணி கூப்பிடுறாங்க அப்படின்னு அதை இது பண்றாங்க.
Zee Tamil News நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சார்ந்த பல்வேறு விஷயங்களை நம்முடன் பேசுவதற்காக அதிமுகவை சேர்ந்த nachiyal suganthi அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கிட்ட பேசலாம். மேம் வணக்கம். மேம் இப்ப சமீபத்துல நேற்று பாத்தீங்கன்னா ராமேஸ்வரத்துல 12ஆம் வகுப்பு மாணவி வந்து காதலிக்க மறுத்த காரணத்தால வந்து ஒரு இளைஞரால குத்தி படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க.
வணக்கம்.
அதே மாதிரி சில நாட்களுக்கு முன்பு கோவையிலும் ஒரு மாணவி வந்து கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரிக்க என்ன காரணம்னு நீங்க நினைக்கிறீங்க?
இப்போ ராமேஸ்வரத்தில் நடந்த கேஸ் வந்து அது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை அப்படின்னாலும் அது வந்து வேற ஒரு காரணம். அது ரெண்டு பேர்த்துக்கான ஒரு ரிலேஷன்ஷிப் மேட்டர் இல்லையா? அந்த பையன் லவ் பண்ணுங்கன்னு சொல்லி +2 படிக்கிற பொண்ணை திரும்ப திரும்ப வற்புறுத்தியிருக்காரு. அந்த பொண்ணு மாட்டேன்னு சொல்லியிருக்கா, அவங்க அப்பா கிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தாண்டி நடந்திருக்குது அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா, நாங்கள்லாம் ரொம்ப வருஷமாக சொல்லிக்கிட்டு இருக்கிற விஷயம், இந்த எஸ்பெஷலி பாய்ஸ்க்கு வந்து ஸ்கூல்ல இருந்து ஒரு ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுறது எப்படிங்கிறத பற்றின ஒரு கோர்ஸே கண்டக்ட் பண்ணணும். ஏன்னா இன்னைக்கு இந்த ரிலேஷன்ஷிப் சிக்கல்கள் அப்படிங்கிறது நாட்டோட மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாகவே மாறிட்டு வருது. இந்த இடத்துலையும் மட்டும், இந்த ஒரு கேஸ் மட்டும் இல்லை, டெய்லியுமே இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள், அது இப்படி கொலையில முடியாட்டாலும் ஏதோ ஒரு அட்ராசிட்டியில முடியுது. அது வந்து நிறைய ரிப்போர்ட் ஆகிறது இல்லை. ஆனால் ரிலேஷன்ஷிப் மேட்டர் அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு சமூகத்தோட ஒரு மிகப்பெரிய நோய் மாதிரி ஆயிட்டு வருது. அதை கண்ட்ரோல் பண்ணணும். பட் அந்த கோவை மேட்டர் நீங்கள் சொன்னதாக இருக்கட்டும், என்டையராக தமிழ்நாட்டில் பெண்களோட பாதுகாப்பு அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து மற்ற விஷயங்களுக்கெல்லாம் நம்ம வந்து பிஜேபி ஆள்கின்ற மாநிலங்களை சொல்லுவோம், அங்கே எப்படி நடக்குது இங்கே எப்படி நடக்குது அப்படின்னு. இன்னைக்கு பிஜேபி ஆள்கின்ற மாநிலங்களை விட தமிழ்நாடு பெண்கள் பாதுகாப்பு விஷயத்துல வந்து ரொம்ப ரொம்ப மோசம் அடைந்து வருகிறது. அதுதான் உண்மை. ஏன்னா இதை இப்போ வந்து அதிமுகலேருந்து சொல்கிறோம் இல்லை வேற கட்சியிலேருந்து சொல்கிறோம் அப்படிங்கிறத விட ஒரு பொண்ணா, அப்புறம் எல்லார் வீட்லேயும் பொன் குழந்தைகளை வச்சிருக்க ஒரு அம்மாவா, அதை நீங்கள் யோசித்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நான் ஒரு கொஞ்சம் குழந்தை இந்த வரைக்கும் இந்த டைம்குள்ளே வரல அப்படின்னு சொன்னோன்னா எல்லா அம்மாவுக்குமே ஒரு பயம் வருது. ஏன்னா டெய்லி நியூஸில் ஏதோ ஒரு பெண் குழந்தை எப்படியோ பாதிக்கப்படுதுன்றதை பார்க்கும்போது அது எல்லாத்துக்குமே பாதிக்கப்படுது. அப்போது ஒரு சமூகத்தை வந்து அது விமனை எஸ்பெஷலி ஒரு பதற்றத்திலேயே இந்த அரசாங்கம் வைத்திருக்கிறது அப்படின்னு தான் நம்ம இதை சொல்ல முடியும். அது ஏன் அந்த பதற்றம் உருவாகுது, இதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம எல்லாருமே விமன் மேலே அட்ராசிட்டி நடக்குது 60% 70% அப்படின்னு சொல்கிறோம். இப்போ NCRB data படி அது வந்து 60%, 56% அப்படின்றோம். ஆனால் ஆக்சுவலி அது வந்து ரிப்போர்ட் ஆனது 56, ரிப்போர்ட் ஆகாது எத்தனை கேஸ் இருக்கும், போலீஸ்லேயே வந்து கட்ட பஞ்சாயத்து செஞ்சு அனுப்பிச்சுட்ட கேசஸ் இருக்கும். அப்படியெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது மோர் தென் 100%. உங்களுக்கு NCRB கொடுத்த அந்த டேட்டா படி இது வெறும் 56. பட் உண்மை அப்படின்னம்னா ஸ்டாலினோட இந்த 4-4.5 ஆண்டு ஆட்சியில் பெண்கள் மீதான வன்முறை, அது வந்து போக்சோ வழக்குகளாக இருந்தாலும் சரி, கல்லூரி மாணவிகளாக இருந்தாலும் சரி, தென் ஒரு டொமஸ்டிக் வயலன்ஸ் கேசஸ், இது எல்லாத்தையுமே நீங்கள் சேர்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து மோர் தென் 100% இந்த 4 வருஷத்துல 4.5 வருஷத்துல நடந்துக்கிட்டே இருக்கு. அதுக்கு மிக முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எபோ 40க்கு மேலே இருக்கிற ஆண்கள் கள்ளச்சாராயத்துக்கோ இல்லது டாஸ்மாக் சரக்குக்கோ அடிக்ட் ஆயிட்டாங்க. குடிக்கிறதுங்கிறது வேற. அவர் முத்துசாமி, அமைச்சர் முத்துசாமி சொன்னது மாதிரி மது பிரியர்கள் வேறு, குடி நோயாளிகள் வேறு. ஸ்டாலின் அரசாங்கம் கிட்டத்தட்ட 1,18,00,000 குடி நோயாளிகளை உருவாக்கி வைத்திருக்கு. அதுதான் இங்கே பிரச்சனை. அப்போ அந்த குடி நோயாளி இருக்கிற வீடு எப்படி இருக்கும்? எப்பயுமே ஒரு துன்பமாக தான் இருக்கும் இல்லையா? ஸோ அது இன்னைக்கு வட மாநில தொழிலாளர்கள் வராங்க இல்லையா, அதிகமாக வேலைக்கு வர்றதுக்கும் இந்த குடிநோயாளிகள் அதிகமாக ஆகியிருக்கிறதுக்கும் ஒரு டைரக்ட் கார்லேஷன் இருக்கு.
அப்போ இது ஒரு பக்கம் பிரச்சனை. இந்த 40 வயசுக்கு மேலே இருக்கலாம், 40 வயசுக்கு கீழே ஒரு 15லேருந்து 40 இயர்ஸ்க்குள்ளே இருக்கணும் வரைக்கும் இவங்க எல்லாருமே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா கஞ்சாவுக்கு அடிக்ட் ஆயிருக்காங்க. யங்ஸ்டர்ஸ் இன்னைக்கு ஸ்கூல் குழந்தைங்க கையில் கஞ்சா கிடைக்குது. அந்த கஞ்சா கிடைக்கிற ரேட்டுக்கும் இப்போ இதை நம்ம குற்றமாக சொன்னோம்னா என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வந்து ஒரு விழிப்புணர்வு உண்டாக்கிட்டு தானே இருக்கிறோங்க. அதாவது என்னென்னா, நம்ம கேன்சருக்கு பேராசிட்டமால் மாத்திரை கொடுக்க முடியாதுல்ல, கேன்சரை பேராசிட்டமால் மாத்திரையால் குணப்படுத்த முடியாதுல்ல. ஆனால் கவர்மெண்ட் என்ன சொல்லுது, நான் பேராசிட்டமால் மாத்திரை கொடுத்தே கேன்சரை குணப்படுத்துவேங்க. ஏன்னா இங்கே இந்த கஞ்சாங்கிறது பெரிய ஒரு புற்றுநோய் மாதிரி வளர்ந்துட்டு இருக்கிற இடத்துல அதற்கான ட்ரீட்மெண்ட் அப்படின்னு நீங்கள் ஒரு 4 சுவர் விளம்பரங்களையோ இல்லை ஒரு 2 கல்லூரிகளில் போய் பேசுறதுனாலேயோ மாணவன் தெரிஞ்சிட மாட்டார். நீங்கள் அதோட டிஸ்ட்ரிபியூஷனை கண்ட்ரோல் பண்ணணும்ல, போலீஸோட டியூட்டி டிஸ்ட்ரிபியூஷனை கண்ட்ரோல் பண்ணணும். ஆனால் இங்கே டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதே திமுக காரர்கள். எங்காவது 1-2 கேசஸ் வந்து ஏடிஎம்கேல இருக்கிறா, காங்கிரஸில் இருக்கலாம், பிஜேபியில் இருக்கலாம். பட் கிட்டத்தட்ட 80% இந்த டிஸ்ட்ரிபியூஷனில் அண்ட் ரீட்டைல் சேலில் கொடுக்குறாங்க, கையில் கொண்டு போய் கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்களை பண்ணுறதுல dmk பார்ட்டி மென் அவங்களோட அந்த நெட்வொர்க் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. அதை வந்து அரசாங்கம், திமுக அரசாங்கமாக அது நிர்வாகிகளை கட்டுப்படுத்த விரும்பவில்லை. ஏன்னா அவங்களுக்கு இது வந்து ஒரு மிகப்பெரிய சோர்ஸ் ஆஃப் இன்கம்மாக இருக்கிறதுனால அதை அவங்க கட்டுப்படுத்த விரும்பலை. இதன் காரணமாகத்தான் பெண்கள் மீதான வன்முறை அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகவே போயிட்டு.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா எஸ்ஐஆர்ல வந்துட்டு ஒழுங்கா வந்து அது சட்டப்படி சரியா வந்து நடத்தணும் அப்படின்னு சொல்லி அதிமுக தரப்புல வந்து தேர்தல் ஆணையத்துல மனு கொடுத்திருக்காங்க. CV Shanmugam அவர்கள் பேசும்போது என்ன சொல்லியிருந்தாரு, தாம்பரத்துல ஒரே வீட்டுல வந்து 360 ஓட்டுகள் வந்து இருக்கு, இந்த மாதிரி நிறைய தவறான விஷயங்கள்லாம் இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தையும் முன் வச்சிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க மேம் எஸ்ஐஆர்?
இப்போ பீகார் தேர்தல் நடந்த உடனே, பீகாருக்கு முன்னாடி பெங்களூரில் ஒரு பகுதியிலேருந்து இப்படி ஒரே வீட்டில் 0 நம்பரில் இத்தனை பேர் இருந்தாங்க அப்படின்லாம் ராகுல் காந்தி அதை வெளியே கொண்டு வந்தார். அந்த மாதிரியான ஒரு இந்த விஷயங்கள் இருக்கு இல்லையா, ஒரு சட்டத்துக்கு புறம்பா செய்கின்ற விஷயங்களுக்கெல்லாம் காட்ஃபாதர் யார் தெரியுமா? திமுக. திருமங்கலம் மாடல்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. அந்த திருமங்கலம் மாடலில் அப்போ வந்து ஸ்டாலினுடைய சகோதரர் அழகிரி, அஞ்சான் நெஞ்சன் அழகிரி, அவர் வந்து இத்தனை ஆயிரம் ஓட்டுக்கள் வித்தியாசத்தில் நாங்கள் ஜெயிப்போம்னாரு, ஜெயிச்சாங்க. அது எப்படி சாத்தியம்? இன்னைக்கு வந்து நீங்க எஸ்ஐஆர்ல வந்து என் ஓட்டை தூக்கிடுவாங்க, இப்படி பண்ணிடுவாங்க, அப்படி பண்ணிடுவாங்க, இது பாசிபிலிட்டி இருக்கு, அது பாசிபிலிட்டி எல்லாம் இருக்குன்னு சொல்றாங்க. இந்த எல்லா திருட்டுத்தனங்களுக்கும், யோ நீ இப்படியெல்லாம் திருடலாம், ஒரு ஓட்டை நீ இப்படி திருடலாம், செத்தவனை கூட்டிட்டு வந்து நீ ஓட்டு போட வைக்கலாம், ஒரே வீட்டில் 100 பேர் இருக்க மாதிரி கணக்கு காமிக்கலாம் அப்படின்லாம் இந்த ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் பாடம் எடுத்தது யார், டீச் பண்ணது யார் அப்படின்னீங்கன்னா அது திமுக. அதுதான் உங்களோட என்ன மாடல், அது திருமங்கலம் மாடல், சரிங்களா? இப்போ ஸ்டாலின் ஐயாவோட தொகுதியில் இப்போ எங்களுடைய முன்னாள் அமைச்சர், சட்டத்துறை அமைச்சர் சொன்னத மாதிரி ஐயா ஸ்டாலினோட தொகுதியில் ஒரே வீட்டில் இந்த மாதிரி 10 வாக்காளர்கள், 30 வாக்காளர்கள், அப்படி அதாவது ஒரு எபோவ் 50 வாக்காளர்கள் இருக்கிற இடமெல்லாமும் நாங்கள் சுட்டி காட்டியிருக்கோம் பல முறை. இன்னைக்கு காலையில் வந்து எங்களுடைய சென்னை மாவட்டத்தில் இருக்கிற எல்லா மாவட்ட செயலாளர்களும் ஒன்று சேர்ந்து மேடம் அவங்க வளர்மதி மேடம், எங்களுடைய விருகை VN Ravi sir எல்லாருமே சேர்ந்து ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் நாங்கள் ராஜேந்திர ஸ்டேடியத்தில் நடத்தினோம். எதுக்கு அப்படின்னீங்கன்னா, இந்த எஸ்ஐஆர்ல பீகார்ல என்ன நடக்குதோ நடந்துச்சோன்னு இவங்க சொல்றாங்களோ அதை இங்கே திமுக செய்து கொண்டிருக்கிறது. உதாரணத்துக்கு இப்போ ஒரு வீட்டில் இந்த ரோட்டில் ஒரு 20 aiadmk ஓட்டு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு ஃபார்ம் சரி வர கொடுக்கப்படுவது இல்லை, அவங்களோட டேட்டா ஏறுறதும் இல்லை. இவங்க வந்து ஒரு ஹெல்ப் டெஸ்க்னு ஒன்று போட்டு வச்சிருக்காங்க dmk. அந்த ஹெல்ப் டெஸ்க் வழியா ஃபர்ஸ்ட் அவங்க பண்றது என்ன அப்படின்னீங்கன்னா, பீகார்ல என்ன நடந்துச்சுன்னு சொல்றாங்க, இஸ்லாமியர்கள் ஓட்டெல்லாம் எடுத்தாங்கன்னு சொல்றாங்க இல்லையா, அதே மாதிரி மாடலை இவங்க பின்பற்றி இங்க இருக்கின்ற அதிமுக ஓட்ஸ் எல்லாத்தையுமே எடுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, இந்த ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன்ல எவன்லாம் வருவானோ அவனோட பேரண்ட் இருப்பாங்கல்ல, அவங்களோட ஓட்டு ஏதோ ஒன்று அது டேட்டாலையும் மால் ப்ராக்டிஸ் பண்றாங்க. ஏன்னா இதை பண்ணினா அவர் இதுலயே அலைவார், அம்மாவோ அப்பாவோ இதுலயே அலைஞ்சாங்கன்னா அவங்க பையனோ பொண்ணோ அந்த ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் அடுத்து ஃபார்ம் கொடுக்கும்போது 10ஆம் தேதிக்கு மேலே கொடுக்கும்போது அந்த குழந்தைக்கான டாக்குமெண்ட்ஸ் இருக்காது. ஸோ tvkவுக்கு நாங்கள் ஆப்பு வைக்கிறோம்னு சொல்லிட்டு ஒரு ஜென்ரேஷனுக்கான ஓட்டுரிமையை திமுக இன்னைக்கு மால் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இது என்னன்னா, இவங்க வந்து இப்போ நீங்க மேம்போக்காக பார்க்கின்ற போது அந்த பக்கம் கோர்ட்ல எல்லாம் போய் திமுக இந்த எஸ்ஐஆருக்காக போராடுது. ஆனா அங்க போய் அவங்க நேர்மையா எஸ்ஐஆர் வந்து அதுல மால் பிராக்டிஸ் நடக்கும், அதனால நாங்க வேணான்லாம் சொல்லலாம். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது டிசம்பர் மாசத்துல இங்க மழை பெய்யும், அக்டோபர் நவம்பர் டிசம்பர்ல இங்க மழை பெய்யும், தென் டிசம்பர்ல எல்லாம் வந்து அறுவடை நடக்கும், கிறிஸ்மஸ் லீவு, இந்த சமயத்துல நீங்க இந்த வேலையை செஞ்சீங்கன்னா இங்க வந்து எஸ்ஐஆர் வந்து குளறுபடியாகும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா சொல்லிட்டு என்ன பண்றாங்க, இந்த பக்கம் இந்த மாதிரி, அதாவது ஒரு பிஜேபி காரனுக்கே அல்லது பிஜேபி இன்னைக்கு தேர்தல் ஆணையம் இப்படி செய்யுது அப்படின்னா அந்த தேர்தல் ஆணையத்துக்கே காட்ஃபாதர் யாரு? அன்னைக்கு இருந்த கருணாநிதி அவர்களும் திமுகவும் தான். நீங்க வந்து திமுக வந்து அவங்க வந்து இந்தியாவிலேயே வந்து ஸ்ட்ரக்சரா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கட்சியோட கட்டமைப்புங்கிறது திமுக மாதிரி ஸ்ட்ராங்கா இந்தியாவில எந்த கட்சி இல்லைன்னு வச்சுக்கோங்க. ஆனா அந்த உள்கட்டமைப்பை வச்சு அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னீங்கன்னா, எப்படி திட்டுத்தனமா ஓட்டு போடுறது, எப்படி செத்தவனை ஓட்டு போட வைக்கிறது, எப்படி இந்த மாதிரி ஃபால்ஸ் ரெக்கார்டு கிரியேட் பண்றது அப்படிங்கிறதுல அவங்க வந்து ஜாமவான்கள். ஸோ அந்த இடத்துல தான் இன்னைக்கு நாங்கள் அதிமுக ஆர்ப்பாட்டம் நடத்தினது, சென்னை முழுக்க நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினதும் சரி, எங்களுடைய முன்னாள் சட்டத்துறை அமைச்சர் வந்து இந்த மாதிரியான ஒரு ஃபைல் பண்ணினதும் இதுக்காக காரணம், இதுதான் காரணம்.
இப்போ மதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட மல்லை சத்யா அவர்கள் இன்னைக்கு ஒரு கட்சியை தொடங்கியிருக்காரு, திராவிட வெற்றி கழகம். ஏற்கனவே விஜயோட இது பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம். அந்த கட்சி விஜய் கட்சியோட கொடி பாத்தீங்கன்னா ரெட் அண்ட் எல்லோ காம்பினேஷன், லிட்டரலா அதே மாதிரி தான் இந்த கட்சியோட கொடியும் இருக்கு. இது வந்து எப்படி எடுத்துக்கிறது, இல்ல எப்படி புரிஞ்சுக்கிறது? ஏன்னா வந்து விஜய் கட்சிக்கும் இந்த கட்சிக்கும் லிட்டரலா ஒரே பேர் இருக்கு, அதே மாதிரி ஒரே கலர் கொடி இருக்கும்போது அவங்களோட ரசிகர்களோ இல்ல தொண்டர்களோ வந்து tvk தொண்டர்கள் வந்து கஷ்டப்பட லைக் எப்படின்னா குழம்ப மாட்டாங்களா?
குழம்பணுங்கிறதுக்காக பண்ணினது தானே இது. அவர் மல்லை சத்யா கட்சியை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே திமுகவில் நான் திமுக கூட்டணியோடு நான் சேர்ந்து விடுவேன்னு சொன்னாரா இல்லையா? அப்போ என்ன அர்த்தம் இது? இதோட எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவர் மல்லை சத்யா எல்லாம் ஒரு கட்சியை ஆரம்பித்து நடத்துகிற அளவுக்கு பைசா இருக்குமான்னு தெரியல. அந்த அளவுக்கு அவர் ஒரு மதிமுகல இருந்த போதோ திமுகல இருந்த போதோ அந்த அளவுக்கு ஒரு நேர்மையற்ற வழியில் சம்பாதித்தவராகவும் தெரியல. ஏன்னா அவரை எல்லாரும் ஒரு நேர்மையான மனிதராகத்தான் பார்க்கிறார். அப்போ அவருக்கு ஸ்பான்சர், இந்த கட்சி நடத்துறதுக்கு ஸ்பான்சர் யார் கொடுப்பா? அப்போ இது வந்து என்ன அப்படின்னா, விஜய்க்கு வந்து கரூர்ல எப்படி அவருடைய அந்த அவரோட ஃபேன் குரூப் இல்லை தொண்டர்கள் அவங்கள அச்சுறுத்துறதுக்காக ஒரு சம்பவம் நடத்தப்பட்டதோ, என்னை பொறுத்தளவு அது நடத்தப்பட்ட சம்பவம். அந்த சம்பவம் எப்படி நடத்தப்பட்டதோ அது ஃபர்ஸ்ட் அடி, சரிங்களா? அதில் அவங்க வந்து தொண்டர்களோ இல்லை விஜயோ பயந்துடுவான்னு நினச்சாங்க. அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சம் மீண்டு வந்துட்டாங்க, அதுலேருந்து வந்துக்கிட்டு இருக்காங்க அந்த ப்ராசஸ். அதுக்கப்புறம் வந்து இப்படி ஒரு திராவிட வெற்றி கழகம் அப்படின்னு ஒரு கட்சியை ஆரம்பிக்க வச்சு இதெல்லாம் பண்ணுறாங்க. விஜய் வந்து இதெல்லாம் ஃபேஸ் பண்ணுற அளவுக்கு அவர் வந்து ரொம்ப ஒரு தைரியவானாக இருக்கணும், ஒரு அரசியல் சாணக்கியம் மிக்கவராக இருக்கணும். ஆனால் அவர் அப்படி இருக்காரா அப்படிங்கிறது தான் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. உங்களை விஜயை சுற்றி இந்த மாதிரி 1000 சதி வேலைகள் நடக்கும். அப்போ இது ஒரு நம்மளை சுற்றி நடக்கிற சதிங்கிறத ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு ரெகுலைஸ் பண்ணுறதுக்கும் எனக்கு தெரிஞ்ச அங்கே ஆள் கிடையாது. ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டாக இருக்கிறவங்களோ இல்லை ஒரு சிவில் சர்வீஸ்லேருந்து வந்தவங்களோ, ஒரு சிவில் சர்வீஸ்லேருந்து வந்தவர் வந்து ஒரு பியூரோக்ராட்டிக்காக தான் அந்த கட்சியவோ தொண்டர்களையோ பார்க்க முடியும். ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டாக இருக்கிறவர் வந்து பொலிட்டிஷியனாக இருக்க முடியாதுங்கிறது தான் பிரசாந்த் கிஷோர் கேஸில் நம்ம பார்த்தது. அப்படிங்கும்போது ஆதவ் அர்ஜுன் வந்து ஒரு கட்சியை வழிநடத்தி செல்லக்கூடியதோ இல்லை இந்த மாதிரியான சிக்கல்களை அவங்க ஃபேஸ் பண்ணுறக்கோ தைரியமான ஆட்கள் அங்கே யாருமே கிடையாது. அவங்க வந்து ஒரு நல்ல, என்ன சொல்றது, உண்மையிலுமே அரசியலில் மிக நீண்ட அனுபவம் இருக்கின்ற ஒருத்தங்களை பக்கத்தில் வச்சுக்கிறதுன்னு அது பெட்டர். அவங்க அப்பா வச்சுக்கிட்டா கூட ஓகே, அவர் வந்து நம்ம அப்பா சொன்னோம்னா இவங்க ஏன் அப்பாவை ரெஃபர் பண்ணுறாங்கன்னு வரும். பட் எனி யாரோ ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு பொலிட்டீஷியன் இருக்கிறது தான் வந்து இந்த மாதிரி சதிகள். அது திராவிட வெற்றி கழகம் இப்போ சொல்லும் போது எனக்கே கன்ஃபியூஸ் ஆகுது, நான் தமிழக வெற்றி கழகம்னு சொல்லணும், திராவிட கொடி ஒரே பேர் ஒரே கலரு அப்படிங்கும்போது இந்த ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர் கன்ஃபியூஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஏன்னா கிட்டத்தட்ட கொடியும் ஒரே கலர்ல இருக்கிறது தான் இப்போ சிக்கல்.
திமுக இதெல்லாம் செய்யலைன்னு தான் நம்ம ஆச்சரியப்படணும். ஏன்னா விஜய் அப்படிங்கிறவர் உதயநிதிக்கு நேரடி போட்டியாளர் இல்லையா? அப்படிங்கும்போது இந்த மாதிரி 1000 சிக்கல்கள் வரும். விஜய் ஒன்றும் அவ்வளோ ஈஸியாலாம் பாலிடிக்ஸில் ஜெயிச்சு போக முடியாது. அவர் நினைக்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் டைம் வந்து உட்காந்தோன்னா நமக்கு 20% ஓட்டு கிடைக்கும், 25% ஓட்டு கிடைக்கணுங்கிறதெல்லாம் அது ஒரு கனவு தான் நம்ம கண்டுக்க முடியுமே ஒழிய, இவ்வளோ சதி செய்கிற திமுகவை இது பண்ணி நீங்கள் எப்படி 25% ஓட்டு வாங்க முடியும்? உங்களோட இப்போ இன்னைக்கு விஜயோட ஆட்கள் வந்து நீங்கள் வந்து ஆர்ப்பாட்டம் நடத்துவதை விட உங்களோட ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் ஓட்டர்ஸோட ஓட்டு ரெஜிஸ்டர் ஆகிறதாங்கிறத பார்க்கறதுக்கு, அதை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு அவங்கள்ட்ட சரியான ஒரு அமைப்பே கிடையாதுன்னு தான் நினைக்கிறேன். ஸோ இந்த சிக்கலில் என்னது திமுகவோட சதிகளில் மலை சத்யா அவர்கள் வீழ்வார்னு நம்ம எதிர்பார்க்கல. அது வந்து எல்லாத்துக்குமே ஒரு ஷாக் தான்.
இது திமுக சதினே எடுத்துக்கலாமா மேம்? அப்போ
அஃப்கோர்ஸ் அதுல எந்த டவுட்டுமே வேண்டாம். இல்லைன்னா மலை சத்யா அவர்கள் ஒரு நெடிய அரசியல் அனுபவம் இருக்கிறவர் தான். திமுகல இருந்திருக்காரு, வைகோவை நம்பி பின்னாடி போயிருக்காரு. இன்னைக்கு வைகோவோட சொத்து விவரங்கள்லாம் சொல்றாரு அப்படின்னா நீங்க அவ்வளோ ஒரு அனுபவம் வாய்ந்தவர் ஏன் இந்த பேரை வந்து எடுக்கணும்? அப்புறம் கட்சி தொடங்குறதுக்கு முன்னாடியே நான் உங்க கூட கூட்டணி வரேன்றதை எப்படி இருக்குங்க? ஏன்னா மலை சத்யா அவர்களுக்கு எத்தனை பர்சன்ட் ஓட்டு இருக்கும்னு நினைக்கிறீங்க? 1%க்கு கீழே தான் இருக்கும்.
மதிமுகவின் ஓட்டு சதவீதமே குறைவா இருக்கும் போது இவர் தனியா வந்திருக்கிற போது,
வந்துட்டாருன்னா என்ன அப்ப என்ன அப்ப அவரோட அப்ப வந்து என்ன நோக்கம்னா, ஒருவேளை வைகோ கிட்ட இருந்து நீங்க புரிஞ்சு சொன்னதே திமுகவா இருக்கலாம். ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியில இதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணம். ஏன்னா வைகோ வந்து திமுக உடைச்சு வெளியே வந்தார் இல்லையா? திமுகவை உடைச்சு வெளியே வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு அந்த காயம் என்ன இருந்துகிட்டே தானே இருக்கும். என்னை ஏத்து தானே நீ போன, நான் வரக்கூடாதுன்னு தானே போனேன், ஆனா நீ இப்போ என் கூடயே வந்து சேர்ந்துட்ட, ஆனா உன்னைய வந்து உன் கடைசி காலத்துல நான் நிம்மதியாக நான் விடுற மாதிரில பழிக்கு பழி வாங்குவேன். இதான் மலை சத்யா வச்சு வெளியே கொண்டு வர வந்துட்டேன், உடச்சிட்டு நான் வெளியே வச்சுட்டு உன்னை பத்தின டீட்டெயில்ஸ் எல்லாம் வேற கொடுத்துட்டேன், நீ எங்க வீடு கட்டியிருக்க, எத்தனை உயரத்துக்கு சோறு போட்டிருக்காங்கிற டீட்டெயில்ஸ் வரைக்கும் கொடுத்துட்டோம். இன்னைக்கு வைகோ பத்தினி மலை சத்யா அந்த விஷயங்களை சொன்ன ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் வைகோ பத்தின பிம்பம் வந்து உடஞ்சிருச்சா இல்லையா? உடஞ்சிருச்சுல்ல. அதுதான் இங்க தேவை.
ஏன்னா கட்சிக்குள்ள இருந்த பேரே இப்ப நற்பெயரே வந்து இல்லாத மாதிரி ஆயிடுச்சுல மதிமுகன்ற ஒரு கட்சி.
ஏன்னா வைகோ வந்து அவரை பிடிக்காதவர்கள் கூட ஸ்டெர்லைட் விஷயத்துல வந்து வைகோ ரொம்ப நேர்மையா போராடினார் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களை மாதிரி ரிப்போர்ட்டர்ஸ்க்கு கூட இருக்கலாம். இன்னைக்கு அந்த இதையே வந்து அசைச்சிருச்சுல, அது ஒருவேளை இருக்குமோ, செங்கல்பட்டுல 250 கோடி சொத்து இருக்குமோ அப்படின்னு எல்லாத்தையுமே யோசிக்க வச்சுட்டாங்க இல்லையா? இதுதான் திமுக ஜென்ரலா பண்ணும். எப்பயுமே அவர்கள் மீது அவர்களை யார் எதிர்க்காங்களோ கருணாநிதி என்ன பண்ணுவார்னா உடனே உடனே அந்த கோவத்தை காமிச்சு விட்டுருவாரு. அந்த பழி வாங்குதல் அப்படிங்கிறத உடனே உடனே காமிச்சிருவாரு. ஸ்டாலின் வந்து உண்மையிலுமே ரொம்ப ஒரு தந்திரமானவராக இருக்காரு. ஆற வச்சு அடிச்சிருக்காரு, அவ்வளோதான் இதை பார்க்க முடியும்.
டிசம்பர் 4, அதாவது கரூர் சம்பவத்துக்கு பிறகு வந்து டிசம்பர் 4ஆம் தேதி மீண்டும் வந்து பிரச்சாரத்தை தொடங்கலான்னு தவெக முடிவு பண்ணியிருக்கு. அதுக்கு அனுமதி கேட்கும்போது மறுக்கப்பட்டிருக்கு. அதுக்கான காரணமா வந்துட்டு ஒண்ணு கார்த்திகை தீபம் இருக்கு, இன்னொன்னு அந்த இது இருக்கிறதால ஒரு சில காரணங்களை சொல்லி காவல்துறையினர் வந்து அனுமதியை வந்து மறுத்திருக்காங்க. இது எப்படி புரிஞ்சுக்கிறது? ஏன்னா வந்து தவெக மீண்டும் வந்து ஒரு பிரச்சாரத்தை தொடங்கும் போதே சிக்கல்னு எடுத்துக்கிறதா, இல்ல தவெக வேண்டுமென்றே தங்கள் மேல ஒரு சாஃப்ட் கார்னர் வரணும், நாங்க போய் அனுமதி கேட்கிறோம் போலீஸ் தரல அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த தொடர்ந்து கட்டமைச்சுக்கிட்டே இருக்காங்களா? இது எப்படி பாக்குறது?
நீங்கள் தவெக வளரக்கூடாது அப்படிங்கிறதுல யாருக்கு அதிக மோட்டிவ் இருக்குது? அதிமுகவுக்கு தவெக வளர்ந்தாலும் சரி வளராட்டாலும் சரி எங்களுக்கு அதனால ஒரு பாதிப்பு இல்லை அப்படிங்கிறத நாங்கள் ஸ்ட்ராங்காக நம்புகிறோம். வேற இடதுசாரிகளோ இல்லை காங்கிரஸோ அவர் மேலே வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா? இல்லை. அப்போது விஜய் அப்படிங்கிறவர் டைரக்ட் கம்ப்யூட்டராக யாருக்கு இருக்கிறாரு அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு உதயநிதிக்கு தான் இருக்கிறாரு. ஸோ உங்களுக்கு வந்து விஜய்க்கு வந்து அவர் ஒரு டைரக்ட் காம்படிட்டராக இருக்கிறதுனால இந்த மாதிரி சிக்கல் இந்த வெறும் பிரச்சாரத்துக்கு போகிறது மட்டும் கிடையாது. திருப்பி ஒரு கரூர் சம்பவம் நடக்காது. ஆனால் கரூர் சம்பவத்துக்கு இணையான சம்பவங்கள் எங்கே வேணாலும் எப்படி வேணாலும் நடக்கலாம், அதற்கான வாய்ப்பும். ஸோ அதனால இவங்க வந்து ரொம்ப அலர்ட்டாக இருக்கணும். சும்மா dmk மேலே விஜய் வந்து பாருங்க எனக்கு காவல்துறை பெர்மிஷன் கொடுக்கல அப்படின்றத விட என்ன மாதிரி மனு கொடுத்தா உடனே பெர்மிஷன் கிடைக்குமோ அந்த மாதிரி இவங்க இன்னும் டெக்னிக்கலாக எழுதுறதுக்கும், ஒரு மனுவை அவங்க போலீஸ் ஸ்டேஷனில் போய் கேட்குற அந்த மனுவையே இன்னும் டெக்னிக்கலாக எழுதுறதுக்கும் கேட்கறதுக்குமான வழிவகைகள் எது ஈஸியாக இருக்குது. அதுக்கு தான் சொன்னேன், ஏன்னா ஒரு சீனியராக எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருக்கிற பொலிட்டீஷியனை நீங்கள் கையில் வச்சுக்கணும் அப்படிங்கிறது. அந்த மாதிரி யாராவது கைட் பண்ணினால் ஒழிய tvk 26 தேர்தலை வந்து அவ்வளோ சீக்கிரமாக எளிதாக சந்திக்க முடியும். 26ம் சரி, அதுக்கு வரைக்கும் அதுக்கப்புறம் வர நாடாளுமன்ற தேர்தல் எல்லாமே வந்து உதயநிதி மட்டும்தான் முன்னிறுத்தப்படணும் தமிழ்நாட்டில் அப்படிங்கிறதுல ஒரு பெரிய டீம் வேலை பார்க்குது. அந்த டீம் வந்து அப்போது நீங்கள் வந்து எல்லா வகையிலையும் யோசித்து விஷயங்களை செய்யணும். விஜய் அவர்கள்ட்ட இன்னைக்கு என்ன சொல்றது, அவரை வந்து ஒரு கட்சியை நடத்துகிற அளவுக்கான ஆலோசனைகளை கொடுக்கக்கூடிய ஆட்களை அவர் தேர்ந்தெடுக்கலைன்னா ஒவ்வொரு நாளும் அவருக்கு அது போராட்டமாக தான் இருக்கும். இதை நம்ம அவரை அச்சுறுத்துறதுக்காகவோ தாவேக்காரங்களை நம்ம அச்சுறுத்துறதுக்காகவோ சொல்லலாம். தயவு செய்து நீங்கள் வந்து கட்சியை வளர்க்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்போ வந்து கட்சியை வளர்க்கணும் அப்படின்னா நீங்கள் aiadmk மாதிரியான ஒரு வளர்ந்த கட்சியோடு சேர்ந்து ட்ராவல் ஆகுங்க. ஐ மீன் ஒரு கூட்டணிக்கு வந்து நீங்கள் சேர்ந்து ட்ராவல் ஆனீங்கன்னா அது உங்களுக்கு சேஃபஸ்ட்டு ஆனால் ஒரு ப்ரொசீஜராக இருக்கும் அப்படின்னு நாங்கள் சொன்னோம்னா கூட்டணி கூப்பிட்றாங்க அப்படின்னு அதை இது பண்ணுறாங்க. ஆனால் உண்மையிலுமே ஏதாவது ஒரு சீனியர்ஸோட இல்லாத வளர்ந்த கட்சியோட நீங்கள் சேர்ந்து ட்ராவல் பண்ணீங்கன்னா விஜய் அவர்களோட ஒவ்வொரு நாளும் ஒரு போராட்டமாக தான் இருக்கும். அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஆன்ம பலம் தேவை. அந்த ஆன்ம பலம் விஜய் அவர்களுக்கு இருக்குதாங்கிறது அது விஜய்க்கு மட்டும்தான் தெரியும்.
இப்ப அதிமுகவோட கூட்டணி வந்து தவெக வரணும் அப்படிங்கிறது பல தொண்டர்கள் வந்து பல இடங்கள்ல வந்து இபிஎஸ் அவர்களோட மீட்டிங்ல கூட நிறைய தவெக தொண்டர்கள் வந்து அவங்க கொடியை காமிச்சு தங்களுடைய ஆசையை வந்து வெளிப்படுத்துறாங்க. இது ஒரு பேச்சுவார்த்தையை வந்து தொடர்ந்து சோசியல் மீடியாக்கள் வந்துட்டே இருக்கு. இருவரும் கூட்டணி வச்சுப்பாங்க கூட்டணி வச்சுப்பாங்கிற மாதிரி. விஜயும் இது வரைக்கும் அதை எதுவும் சொல்லலை. அதிமுக தரப்பிலும் விஜய் நீங்க சொல்ற மாதிரி தான் வந்தாலும் ஓகே, இல்லைனாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லைன்றதுல தெளிவா இருக்காங்க. கூட்டணிக்கான வாய்ப்பு இந்த கட்சிகளுக்கும் எந்த அளவுக்கு இருக்கு மேம்?
மேபி அது உங்களுக்கு ஒரு பிப்ரவரிக்குள்ள ஏதாவது ஒரு விஷயங்கள், அதாவது எவ்வளோ தூரம் ரெண்டு பேர் சேர்ந்து போக முடியும் அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகள் தெரியலாம். ஏன்னா இன்னொரு பக்கம் காங்கிரஸ்ல வந்து விஜய் கூட போகலாம் அப்படிங்கிறத மாவட்ட ரீதியாக ஒவ்வொருத்தர்கிட்டயே கருத்து கேட்டுட்டு இருக்காங்க. அவங்களோட மாவட்ட அமைப்பு இருக்கும் இல்லையா, ஸோ அவங்களும் கருத்து கேட்டுட்டு இருக்காங்க காங்கிரஸும். ஒருவேளை விஜய் வந்து காங்கிரஸ் மாதிரி ஒரு கட்சி கூட போகிறது தேசிய அளவில் தனக்கு பாதுகாப்பாக இருக்கும்ன்ற மாதிரி நினச்சி ஒரு டெசிஷன் எடுத்தாலும் ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனால் அவர் ஒரு ஸ்டேட் பார்ட்டியாக நிற்கும் போது இங்கே அதிமுகவோட இருக்கிறது தான் வந்து விஜய் வந்து தன்னோட கட்சியை திமுகவோட அந்த 360 டிகிரியில் அவங்க அடிக்கிற அடியை தாங்குவதற்கான ஒரு வழியாக இருக்கும். ஸோ அந்த ஆங்கிள்லையும் அவங்கள்ட்ட டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு இல்லை பேசுறதுக்கு அந்த பேச்சுவார்த்தைக்கு வருவதற்கான ஆட்கள் கிடைச்சிட்டாங்க அப்படின்னீங்கன்னா அது வந்து பிப்ரவரிக்கு மேலே தமிழக மக்களுக்கான ஒரு பாசிட்டிவான ஒரு ரிசல்ட்டாக அது கிடைக்கும்.
இபிஎஸ் அவர்கள் வந்து தொடர்ந்து பேசும்போது என்ன சொல்றாருன்னா, விஜய் அவர்களை ரொம்ப தாக்கி பேச மாட்டாரு, ரொம்ப வந்து அவருடைய மெச்சூரிட்டியை நம்மளால பார்க்க முடியுது. ஆனா விஜய் பேசும்போது சமீப காலமா ரொம்ப நாளா அதிமுகவை எந்த விதத்திலும் அவர் அட்டாக் பண்ணாம இருந்தாரு. பட் சமீப நாட்கள்ல ஒரு சில இடங்களை வந்து அதிமுக கட்சியை வந்து நேரடியா வந்து அட்டாக் பண்ணிட்டு இருக்காரு. இது எப்படி மேம் எடுத்துக்கிறது?
அவர் சும்மா தாங்க இருக்காரு. நீங்க ப்ரெஸ் எல்லாரும் உங்களுக்கு பொழுது போகலன்னு அதிமுகவை இவர் என்னது கேள்வி கேட்கவில்லை, அதிமுகவுடன் கூட்டணி போறாருன்னா அப்ப அவர் என்னது நம்ம ஏதாவது ரெண்டு வார்த்தை பேசினா தான் அந்த ப்ரெஸ்ஸோட வாயை அடைக்க முடியும் போல இருக்கே, அதனால ஏதாவது ரெண்டு பேசுவோம்னு பேசுறாரு ஒழிய அவர் வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து நம்ம சாஃப்டா ஏதாவது ஒருத்தவங்க கூட இருக்கணுன்றத அது அரசியலில் வளர்றவங்க வளரணும்னு நினைக்கிறவங்க அதை பண்ணத்தான் செய்வாங்க. ஸோ அதனால அந்த வகையில் அவர் வந்து அதிமுகவை பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. தென் இங்கே நீங்கள் என்ன அட்டாக் பண்ணுவீங்க அதிமுகவை? என்ன விஷயத்த சொல்லி நீங்கள் அட்டாக் பண்ண முடியும்? நீங்கள் ஆளுங்கட்சியை அட்டாக் பண்ணுறதுக்கு உங்களுக்கு 1000 விஷயங்கள் இருக்கு. ஒரு எதிர்கட்சியை அட்டாக் பண்ணுறதுக்கு கையில் விஷயங்களும் இல்லை. ஸோ அதான் அதுவும் ஒரு காரணம் அவர் வந்து ரொம்ப ஹார்ஷாக பேசாமல் இருக்கிறது.
கண்டிப்பா மேம், இவ்வளவு நேரம் என்னோட பல்வேறு கேள்விகளுக்கு பதில் அளிச்சிங்க. நன்றி மேம்.